أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அண்ணலாரின் ஆதரவற்ற நிலை. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே தந்தை அப்துல்லாஹ் மதினாவில் மரணித்து விட்டார்கள். நபிகளார் அனாதையாகவே பிறந்தார்கள். அன்னாரின் ஆறாவது வயதில் மதினாவில் உறவினர் வீட்டுக்கு தாயுடன் சென்று திரும்பி வருகையில் அபுவா என்ற இடத்தில் தாயாரும் உடல் நலம் குன்றி இறந்து விட்டார்கள். இப்போது அன்னையின் அன்பையும் அரவணைப்பையும் அன்னலார் இழந்தார்கள். அதன் பிறகு பாட்டனார் அப்துல் முத்தலிப் தமது உயிரிலும் மேலாக மதித்து அன்னலாரை வளர்த்தார். இளமை பொழுது பேரரை விட்டு பிரிய மாட்டார். காபாவின் நிழலில் தமக்கருகில் பேரரை அமர வைப்பார். ஊரார் மரியாதை கலந்து பயபக்தியுடன் அப்துல் முத்தலிப் அவர்களில் அருகில் கூட நிற்க பயப்படுவார்கள். அப்படிப்பட்டவர் தமது பேரரை தோளிலும் மார்பிலும் சுமந்து பராமரித்தார். அன்னலாரின் எட்டாவது வயதில் இவரும் இறந்தார். அரவணைத்து அன்பு செலுத்திய அருமை பாட்டனார் அப்துல் முத்தலிப் என்ற நிழலும் அகன்றது. இப்போது அல்லாஹ் தாலா தனது விசேஷ அருளின் கீழ் அன்னலாரின் வளர்ப்பையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்தினான். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல். குழந்தை தாய்மொழியை கற்றல். உலகில் பிறக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் தன் தாயை இனம் காண்கிற திறனையும் பால் குடிக்கும் திறனையும் அல்லாஹ்வே வழங்கியுள்ளான். குழந்தை தனது தாயின் சொல் செயலை பிறந்ததிலிருந்தே கவனித்து கொண்டிருக்கிறது. சிறிது நாட்களுக்கு பிறகு அந்த குழந்தை தாயின் குரல் மற்றும் சைகையை விளங்க ஆரம்பிக்கிறது. பிறகு அது பேச பழகும்போது மெல்ல மெல்ல தாய்மொழியையும் கற்றுக்கொள்கிறது. இந்த சிறு குழந்தைகளுக்கு யாருடைய வழிகாட்டுதலுமின்றி திறனை வழங்கியது யார்? நிச்சயமாக அல்லாஹுதான் தனது ஆற்றலினால் குழந்தைகளுக்கு அனைத்தையும் கற்பிக்கிறான். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, நல்லதை ஏவுதல், தீயதை தடுத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் வசம் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது அவசியமாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் பாவிகளுடன் சேர்த்து உங்களுக்கும் அல்லாஹ் தாலா தனது வேதனையை அனுப்பும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அவ்வேளையில் நீங்கள் அல்லாஹ் தாலாவிடம் துவா செய்தால் அது ஏற்கப்பட மாட்டாது.
கருத்துரை: நல்லவற்றை ஏவி தீயவற்றை தடுப்பது உம்மத்திலுள்ள ஒவ்வொரு நபரின் மீது அவரவர் சக்திக்கேற்ப அவசியமாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, சிறார்களுக்கு சலாம் கூறுதல். ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறார்களை கண்டால் அவர்களுக்கு சலாம் கூறுவார்கள். இதே போன்றுதான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சலாம் கூறுவார்கள் எனவும் அறிவித்தார்கள். குறிப்பு: குழந்தைகளுக்கு சலாம் கூறுதல் அண்ணலாரின் சுன்னத்தாகும். இதனால் குழந்தை பருவம் முதலே ஒவ்வொருவரும் சலாம் கூறிடும் பழக்கம் உண்டாகும். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நோயாளியை நலம் விசாரித்தல். எவர் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கிறாரோ அல்லது தனது சகோதரர்களில் ஒருவரை சந்திக்கிறாரோ அப்போது ஒரு அழைப்பாளர், நீயும் தூய்மையானவர், உனது நடையும் தூய்மையானது, சொர்க்கத்தில் உனக்காக ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டாய் என கூறுகிறார் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, காணாமல் போனதை மஸ்ஜிதில் அறிவித்தல். காணாமல் போன பொருளை பற்றி பள்ளிவாசலில் அறிவிப்பவரை கண்டால் அல்லாஹ் தாலா உமது பொருளை திரும்ப கிடைக்காமல் ஆக்குவானாக என பதில் கூறிடுங்கள். ஏனெனில் பள்ளிவாசல் கட்டப்படுவது இது போன்ற அறிவிப்புகளுக்கு அல்ல என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, மறுமையை விரும்புவதால் உலகமும் கிடைக்கும். மறுமையை நாடுவோருக்கு உலகத்தையும் அல்லாஹ் வழங்குகிறான். ஆனால் உலகை மட்டும் விரும்புவோருக்கு மறுமையை அல்லாஹ் மறுத்து விடுகிறான் என நபி அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, மறுமையில் மறுப்பேதும் பேச முடியாது. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், மறுமை நாளில் நீங்கள் எல்லோரும் ஒரு அழைப்பாளரின் பின்னால் மறுப்பேதும் பேசாமல் செல்வீர்கள். அளவற்ற அருளாளன் முன்னே எல்லா சத்தங்களும் அடங்கிவிடும். காலடி ஓசையை தவிர வேறு எதையும் நீர் கேட்க மாட்டீர். ஒன்பதாவதாக நபிவழி மருத்துவம், அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் மகிமை. சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்க்கும் மருந்தாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: உடலில் எந்த பக்கத்திலாவது வலி ஏற்பட்டால் அவ்விடம் கையை வைத்து ஏழு தடவை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவும். இன்ஷா அல்லாஹ் வலி நீங்கும் என்பதாக அல்லாமா இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை, உதவி தேடுங்கள். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், முஃமின்களே, நீங்கள் பொறுமை இன்னும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தாலா பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.